ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டிலையே நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இது வந்து Fruit Mixture. பழங்கள் எல்லா பழங்களையும் வச்சு நீங்கள் ரெடி பண்ண, உங்களுக்கு எந்தெந்த பழம் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மோரிஸ் வாழைப்பழம் 2 பழம் எடுத்திருக்கேன், நல்லா பெருசாக. அதை எடுத்து போட்டுக்கிடுவோம். அடுத்தது பேரிச்சம்பழம் ஒரு 10 பேரிச்சம்பழம், மாம்பழம் ஒரு அரை மாம்பழம் போட்டுக்கிடலாம், ஒரு ஆப்பிள் போட்டுக்கிடலாம். அப்புறம் வந்து நட்ஸு கொஞ்சம் சில நட்ஸுகள், அப்புறம் ஜாக் ஃப்ரூட் போட்டிருக்கேன், பலாப்பழம் அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி வந்து ஜாக்ரி, அதாவது வெள்ளத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது தேன் வந்து ஒரு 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 அரை கரண்டி விட்டுக்கோங்க, ரொம்ப விட வேண்டியதில்லை. இது வந்து வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் ஹீட்டு தான், பட் ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேன் வந்து இப்போ அதையும் போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு நல்லா அந்த உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுறது இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிடுங்கங்க. நல்லா இப்படியே அமுக்கி அமுக்கி நல்லா ஸ்மாஷ் பண்ணிடுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் நம்ம கடைகள்லாம் வாங்கி நம்ம குடிக்கிற அது மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து கருப்பு திராட்சை அல்லது பச்சை திராட்சை இதனால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து மாதுளம்பழம் அதையும் போட்டுக்கிடுவோம், அந்த சீடையும் போட்டுக்கிடலாம். இப்போ வந்து ஒன்று ஸ்ட்ராபெரி நான் ஷேக் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ட்ராபெரியை பாலில் மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கிறேன், அதை எடுத்து இப்போ ஊற்றுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோஸ் மில்க்கு கூட ஊற்றுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நன்னாரி ஒரு கரண்டி ஊற்றுக்கிடுவோம். இது நன்னாரி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கக்கூடியது. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு Fruit Mixture ready ஆயிருச்சு. வீட்டிலையே குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி தயார் பண்ணி கொடுங்க. ஃப்ரூட்ஸு சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த Fruit Mixture மூலிமா அவங்களுக்கு சேருங்க. Thank you.